இப்படி தான் நீங்கள் மட்டக்களப்பில் வந்து அப்பம் சுடுவினா.
நான் கொதிக்கிறது தேங்காய் பால் தான்.
தேங்காய் பால்.
தேங்காய் பால் அப்படி கொதிக்குது,
தேங்காய் பால் அப்பம் சுட்டு வச்சுக்கிறா.
ஆவி பறக்குது,
என்னது அந்த கொழுக்கட்டைகளை வைப்பம்.
எங்கடா ஒரு கொஞ்சம் மனநோய் அதில் இருந்து
இந்த மண் சட்டி வச்சு அண்ணால் பறக்குது.
அனல் பறக்குது.
அவ்வளோ கொதிக்க கொதிக்க அப்பம் செய்து கொண்டிருக்கிறா.
கேசிலானி அதை சொல்லுவாங்க.
ஓ, கேஸில் சுடு. ஆனால் மண் சட்டியில் தான் சுடுவோம். சுடுவதெல்லாம் தாச்சு
இந்த
சுட சுட சீனியோடு தான் சாப்பிடுவாங்க.
நீங்க யாழ்ப்பாணம் அப்பம் சாப்பிட்றீங்களா?
இல்லை, நான் யாழ்ப்பாணத்துக்கே இன்னும் போகலையே. நான்
யாழ்ப்பாணத்துக்கு கேட்டு வர இல்லையா? மட்டக்களப்பு அம்மாண்ட அப்பம் 1 2 சாப்பிட்டாலே வந்து வயிறு நிறையிற மாதிரி இருக்கு.
காணும் மாதிரி.
இந்த அப்பத்துல சூடா சாப்பிட்றதான் ஸ்பெஷல்.
மட்டக்களப்பு அப்பம்ண்டா மட்டக்களப்பு அப்பம் தான். நீங்க அடுத்த கேள்வி என்ன கேட்க போறீங்கன்னு தெரியுது, இவ்வளவு வாயை பொத்துவோம். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றோம். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில கிழக்கு மாகாணத்துல மட்டக்களப்புல எந்த இடம்?
இந்த Batticaloa இது கோட்டை கல்லாறு
கோட்டைக்கல்லாறு. இங்க என்ன ஸ்பெஷல் என்று கேட்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெஷலான ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் சாப்பிட்னாங்க.
ஸ்ட்ரீட் ஃபுட்டுலோ.
தெருவோட கடையில் இருக்கிற டேஸ்டான சாப்பாடுகள் சாப்பிட்னாங்க. அப்படி இங்கே வித்தியாசமாக வந்து இந்த அப்பம் சுடுவினோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துல எல்லாம் வந்து ஒரு வித்தியாசமான அப்பம், அதுவும் வெறும் அந்த ஓ பாலப்பம் சொல்றது, அதுவும் வந்து அந்த சுர்ற விதம் இருக்குதானே, அது அந்த அந்த விதமே வந்து வித்தியாசமா இருக்கும்.
இப்போ அந்த ஆப்பை நீங்கள் சாப்பிட்றது இங்கே வந்துட்டு பால் அப்பம்னு சொல்ல. ஓ வித்தியாசம்
அங்க வந்து கேஸ் அடுப்புல வந்து ஒரு சட்டியில வச்சு சுத்திட்டு தருவினோம்.
சொல்லுவாங்க.
ஓ,
இங்க வந்து சிரட்டை வச்சு அந்த சிரட்டை நெருப்புல
உரிமாட்டை எல்லாம் வச்சு நான் குமிச்சு கிடக்கு, நான் பார்த்தாலே விளங்கும்.
குமிஞ்சு கிடக்குறது.
இப்ப நாங்க வந்து சிரட்டு என்ற மொபைல் வந்து உரிமட்டை என்றுவினோம்.
உரிமாட்டு சிரட்டைன்னு சொல்ல நாங்கள் என்னம்மா அந்த தேங்காய் திரி போட்டு வருமே அதான் சிரட்டைன்னு சொல்லுவோம். இதை உரிமாட்டுன்னு சொல்லுவோம்.
இதை வந்து பொச்சு மட்டைன்றாங்களா, உரிமட்டைன்ற ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கு.
நாங்கள் உரிமாட்டேன்னு சொல்கிறோம்.
அப்படி இன்றைக்கு வந்து வித்தியாசமா ஒரு அப்பம் ஒன்று செய்யணும். அதை உங்களுக்குமே வந்து காட்ட போறோம். அதோட என்ன மாதிரி இந்த மட்டக்களப்பு அப்பம் என்ன மாதிரி இருக்குதுன்றதை வந்து டேஸ்ட் பண்ண போறோம். அதோட
அதுவும் இல்லாம நீங்க இப்ப பார்த்து சொல்றேன், யாழ்ப்பாணத்து அப்பம் வந்துட்டு டேஸ்டா
டேஸ்ட் இல்லைன்னு
அதான்
இருக்குதா இல்ல Batticaloa அப்பம் வந்துட்டு டேஸ்டா இருக்குதான்னு சொல்லி சொல்றேன்.
அப்போ அது பாலப்பம்
நீங்க
வீடியோ தொடங்குறதுக்கு இப்படி ஒரு தர்ம சங்கட வாட்டில வைக்க நிப்பாட்ட போறாங்க.
என்னது, என்ன என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை.
சரி, இந்த வீதியில நாங்க இப்படி போயக்க வரையக்க 3 கடை கண்டாங்க. இப்படி இதுல பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து 5 கடை வந்து இந்த அப்ப கடை வந்து இருக்கு.
அப்படியே லைன்ல இருக்கு
அதுல நாங்கள் இந்த ஒரு அம்மாண்ட கடையில தான் இன்றைக்கு வந்து அப்பம் சாப்பிட போறோம்.
சாப்பிடுவோம்.
சாப்பிட
அது ஒரு வித்தியாசமா இருக்கும். என்ன மாதிரி இருக்குன்றத பாருங்க. அதோட எங்கட சேனலுக்கு வந்து புதுசாக யாரும் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
இங்கால நண்பர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவையில் வந்து அக்கரைப்பட்டில் இருக்கிற நண்பர்கள் லங்கா பாய்ஸ் என்ற யூடியூப் சேனல் வச்சுக்கிறோம். அதோட சஹீப் வியூ என்ற ஒரு சேனல் ஒன்று பேர் வச்சுக்கிறார். போய் எங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு ஆதரவை கொடுங்க, வீடியோ பாருங்க.
எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க.
சரி, அப்பம் சுடுற விதமே வந்து
கீழுக்கும் நெருப்பு மேலுக்கும் நெருப்பு.
மேலுக்கு நெருப்பு. அது டேஸ்ட் என்ன மாதிரி இருக்குன்னு நான் இது வரைக்குமே சாப்பிட்டு பார்க்கல. அம்மா இந்த மண் சட்டிலே அப்பம் சுடுவீங்க. அம்மாவுக்கு ஒரு மைக் ஒன்று கொடுப்போம் தாங்க.
ரைட்.
ரைட். ஆமாம், இது வந்து இது இது அப்படி குழகிறீங்களா?
எல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
இங்கே இதுக்குள்ள ஒன்று வந்து காட்டுங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஆனா கொதிக்கிறது தேங்காய் பால் தான்.
தேங்காய் பால்.
தேங்காய் பால் அப்படி கொதிக்குது,
தேங்காய் பால். இது என்னன்னு சொல்லுவீங்க இங்கே?
இது பாலப்பம்.
பாலப்பம். அப்போ அங்கேயும் வந்து நாங்கள் பாலப்பம்னு தான் சொல்லுவோம்.
பாலப்பம் தான் இது சொல்கிறேன்.
ரைட். இதுக்குள்ள பாருங்க, இதுக்குள்ள முழுக்கிழமை வந்து அப்பம் சுட்டு வச்சுக்கிறா.
எல்லாம் ஆவி பறக்குது.
ம் ம். அப்போ என்னென்ன அப்பம் இருக்கம்மா?
எங்கள்கிட்ட சர்க்கரை போட்ட அப்பமும் இந்த பாலப்பமும் தான் இருக்குது.
சர்க்கரை போட்ட அப்பம்ண்டா சீனி அப்பமா?
ஓ இல்லை இல்லை, சீனியையும் சர்க்கரையும் கலந்து
சீனி பானியை கரைச்சி விடுறதா? அப்போ கலந்து விடுறது.
இங்க சக்கரைன்னு சொல்றதுக்கு வேணுமா? அந்த கருப்பா எப்படி அன்னரிக்கு பாருங்க, அந்த வெள்ளம்
இந்த
ரைட் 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 ரைட்.
வெள்ளம்
இதுதான் அந்த சர்க்கரை அப்பத்துக்குள்ள போடுற இதாகும்.
சக்கரை
இது வந்து என்னது, அந்த கொழுக்கட்டைக்குள்ள வெப்பம் அப்படி ஒரு உள்ளுடல் கிடக்கு. வேற முட்டை அப்பம் அப்படி ஒன்றும் போடுற இல்லையா?
போட்டு கொடுக்குறான் கேட்டா.
போட்டு கொடுக்குறான், கேட்டா போட்டு கொடுக்குறான்.
கேட்டா போட்டு கொடுக்குறாங்க. கேட்டா நீங்க என்ன கேட்டாலும் நாங்க போட்டு தருவோம். என்ன
போட்டு தருவோம்.
எல்லாத்துக்கும் ரெடியா தான் நிக்க.
மீன் அப்பம் கேட்டாலும் தருவோம்.
அம்மா எல்லாத்துக்கும் ரெடியா தான் நிக்கா.
ஏன்னாம்மா மீன் அப்பம் கேட்டாலும் மீன் உடைச்சி நாங்க அதில் போட்டு
ஓ
போட்டு தர்றீங்க.
தருவோம். ஓ,
அம்மாவுக்கு பேர் என்ன?
விஜயராஜ்.
விஜயராணி அம்மா. எத்தனை வயசு ஆகுது?
எங்களுக்கு ஒரு 56 55 வயது.
58 வயசு ஆகுது. இப்படி வீட்டுக்கு முன்னால வச்சு செய்யணும்ட்டு எவ்வளோ எத்தனை வயசுல இருந்து செய்து கொண்டு வாரீங்க?
நாங்கள் வச்சு கிட்டத்தில் தொடங்கினோம்.
கிட்டத்தெல்லாம் செய்து கொண்டு வாரீங்க. சரி சரி சரி.
எங்கட அவர் கொஞ்சம் மனநோய் அதில் இருந்து கஷ்டத்தை வழி தான் இது செய்ய தொடங்கினேன்.
ஆ ஆ செய்து கொண்டு வாரீங்க. உண்மையாலே ஒரு பாராட்டத்தக்க விஷயம்.
நான் இடியப்பம் அவிச்சிட்டு இருந்தேன் நான்.
ஆ
அது இது இல்லைன்னு போய் இதை தொடங்கினேன் நான்.
இதை கொண்டு வந்து நீங்கள் வியாபாரங்கள் என்ன மாதிரி இப்போ ஓகேயா இருக்கா?
சவுக்கு தான் இப்போ எல்லாரும் தொடங்கினது ப்ரோ சவுக்கு தான்.
இஞ்சால லைன்லேயே இருக்கிறாங்க என்ன கணக்கு.
முன்ன இப்படி இல்லை, நிறைய கடைகள் இல்லை, இப்ப கொஞ்சம்
ஆ
ஓ முன்ன
கூடிட்டு
எத்தனை பேர் மட்டும் நிக்கிறாங்க அம்மா இந்த இடத்துல?
அப்படி கடை அங்கே தொங்கல் இருந்திருக்காங்க.
பொங்கல் இருந்து இருக்கிறாங்க.
தொங்கல் மட்டும் இருக்காங்க.
எவ்வளோ ஒரு 10-20 கடைகள் இருக்குமா?
13 கடையா மொத்தத்தில்.
13 கடைகள் இருக்குதா?
13.
13 கடைகள் உருவாகிட்டு எல்லாருமே இதே மெத்தட் தான் செய்கிறாங்க.
இதே தான்.
எல்லாருமே இதே மெத்தட் தான் செய்கிறாங்க.
இதுல கொஞ்ச நேரம் நிக்கவே எனக்கு கண் கலங்குதா.
இவ்வளவு நேரம் நிக்கிற அம்மாக்கு எப்படி?
அந்த அதுதான் அதுதான் கட்டாயம்.
அப்போ வேணும் வேண்டாம் வாங்க.
அப்ப வேணுமா வாங்க, பிரச்சனை இல்லை.
வாங்க வாங்க.
ரைட். அம்மாண்ட வியாபாரத்தை நாங்கள் குழப்பாம அப்படியோ பார்த்துட்டு அப்படியோ நாங்களும் செய்வோம்.
ஓ ம்
சரி, அவையில கொடுத்துட்டு கொடுங்கம்மா. கொடுத்துட்டு பொச்சு மட்டையில தான் இந்த செய்வினம் அது வித்தியாசமான ஒரு டேஸ்டாக இருக்கும்.
நீங்கள் அப்பம் சாப்பிட போகிறீங்களா?
என்ன இப்போ கூடுதலாக இந்த வீட்டில் இந்த விறகுல சமைக்கே சொல்லிவிடும், அந்த எரிஞ்ச மனம் அடிக்கும் அப்படி என்று சொல்லிவிடும். ஆனால் அதில் ஒரு தனி ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கு.
ஒரு டேஸ்ட் இருக்கு.
என்ன
அடுத்தது இதுல வந்துட்டு இப்ப மேலுக்கு நெருப்பு வைக்கிற கீழுக்கு நெருப்பு வைக்கிறதுல அந்த பால் ஊத்துறானே,
அந்த டேஸ்ட்
ஆ
அப்ப மேலுக்கு நெருப்பு வைக்கக்குள்ள மேலுக்கு பச்சை இல்லாம வந்துகிட்டு அதுவும் வேகும்.
வேகும் என்ன?
ஓ,
சரி,
சாப்பிட போறீங்களா?
ஆ சாப்பிடுவோம்.
சாப்பிட போறீங்களா?
இதில் வந்து இந்த அப்பம் செய்கிற முறையை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மண் சட்டி வச்சு அண்ணல் பறக்குது, அதுக்கு மேலே
அண்ணல் பறக்குது. இங்கே அப்படி காட்டுங்க அண்ணல் இங்கே
இங்கே பாருங்க, இந்த சிரட்டை வந்து எப்படி ஹீட்டாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ கொதிக்க கொதிக்க அப்பம் செய்து கொண்டிருக்கிறா. இப்படி தான் நீங்கள் மட்டக்களப்பில் வந்து அப்பம் சுடுவினா
சொல்லுவாங்க தெரியுமா, அந்த சைனாவில் வந்து அந்த ரெண்டு குச்சியை வச்சு சாப்பிடுவாங்க இல்லையா,
ம் ம் ம்
சொப்சி என்ன சொல்லுனே.
அதை மாதிரி தான் இருக்குது. அந்த ரெண்டு குச்சியை வச்சு தான் அந்த வேலையில வந்துட்டு செய்கிறாங்க. ஏன்டா கடும் சூடாக இருக்குமே, அதனால
ம் ம் ஆமாம், பாலப்பம்.
இருந்தா கையால எடுக்கலாமா நெருப்பு இல்லையே, குச்சி வச்சு தானே எடுக்கணும்.
அதானே. இல்லை இல்லை, நான் சொல்லுவேன், எங்கட ஆக்களும் திறமையான ஆக்கள் தான். சைனாக்கார ஆக்கள் மட்டுமே அந்த குச்சியை யூஸ் பண்ண மாட்டாங்க. எங்கட ஆக்களும் பெரிய குச்சி யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ஏன் நம்ம மேலே அந்த சிரட்டை வைக்கிறது?
என்ன
மட்டை வைக்கிறது அதுக்கு மேல் தணல் தான், மேலுக்கு வேகும் தானே, அதில் தான் அது வைக்கிறேன்.
ஆ ஆ மேலுக்கு மேகமும் பொங்கி வேறு மேன.
ஓ,
மற்றது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் நாங்கள் அப்பம் சாப்பிட பேப்பர் அப்பம் மாதிரி உடையிற மாதிரி போடுவாங்க தானே, தாச்சி அப்பம்.
அது தாச்சப்பம்.
இதுக்கு பாலப்பம் பண்ணுவாங்க.
இது பாலப்பம் பண்ணுவாங்க.
சரி சரி.
அப்போ அந்த தாஜில் சொல்றதையும் வந்துட்டு பாலப்பம் தான் சொல்கிறாங்க, அப்படிதான் சொல்கிறாங்க.
சிலாக்கள் அப்படி சொல்லுவாங்க.
ஆனால் அது தாச்சி அப்பம் தானே. என்ன
தாச்சப்பம் அப்படி போட்டு இப்படி ஆட்டி போட்டு கேசில் அதை சொல்லுவாங்க.
ம்
ஓ, கேஸில் சொல்கிறதோ.
இங்கே பாருங்க அப்பத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. மட்டக்களப்பு அப்பம்
இந்த இடத்த சரியா சொல்லணும்னு சொன்னா என்ன ஊரம்மா? கோட்டைக்கல்லாறு தானே?
கோட்டைக்கல்லாறு முதலாங்குறிச்சி.
கோட்டைக்கல்லாறு முதலாங்குறிச்சி என்ன.
ஓ
ஆனா மண் சட்டில தான் சுடுறாங்க என்ன. அது வந்துட்டு நம்ம கேஸ்ல சுடுறதெல்லாம் தாச்சி.
ஓ,
அப்படியே ஊற்றிட்டு மேலே பாலையும் கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படியோ மூடி விடுறாங்க. இந்த
ஒரு நாளைக்கு எத்தனை ஜோடி அப்பம் மாட்டுக்கு அம்மா வியாபாரம் ஆகுது உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு 500 600 ரூபா இது போகும்.
500 600 அப்பம் வந்துட்டு ஜோடி போகும். அப்படியா?
ஓ,
ஜோடி அப்பம் போகும். அப்போ பிரச்சனை. எத்தனை மணிக்கு நீங்க இந்த கடையை வந்துட்டு ஸ்டார்ட் பண்றீங்க?
2 மணிக்கு போய் 3 மணிக்கு வருவோம்.
2 மணி 3 மணிக்கு வருவீங்க. உங்களோட வீடு இதுதான் நான் பின்னுக்கு இருக்கிறது தானே? இல்லை உங்களோட அம்மாவோட வீடு?
இது எங்களோட அம்மா வீடு.
அவங்களோட வீடு
எங்களோட வீடு பின்னுக்கு, அது மகளை கொடுத்தோம். நாங்கள் இப்போ வாடகை தான் இருக்கோம்.
மகளை கொடுத்து நீங்க வாடகைக்கு இருக்கிறீங்க, மகளை கொடுத்துட்டீங்க.
ஓ,
எவ்வளோ தூரம் இருந்து வாரீங்க?
இதுக்கு பக்கத்தில்.
பக்கத்துல. அங்கேருந்து 2-3 மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு முடியுது உங்களோட கடை?
அது சில நேரம் முடிகிறத 7 மணிக்கு முடியும், 8 மணிக்கு முடியும்,
ஆ
ஆஹா, அப்படி 8:30க்கு முடியுமா?
8:30க்கு முடியும். நேரம்
இப்போ எந்தெந்த காலங்களில் வந்துட்டு வியாபாரம் கூட அப்படின்னு இருக்குதா?
வெள்ளி
வெள்ளிக்கிழமை வியாபாரம் கூட.
முஸ்லீம்.
அதாவது இப்போ இங்கே வார மக்கள் இருக்கிறாங்க தானே, இது வார மக்கள் வந்துட்டு வெளியூர் மக்கள் வந்துட்டு அதிக அளவான வியாபாரத்தை செய்கிறாங்களா, இல்லை இந்த ஊர் மக்கள் வந்துட்டு வியாபாரம் கூட செய்கிறாங்க?
இந்த ஊர் மக்கள் தான் எல்லாம்.
இந்த ஊர் மக்கள் தான், வெளியூர்ந்து வார ஆக்கள் குறைவு தானே.
இந்த ஊர் ஆக்கள் தான், வெளியே இருந்து வந்த ஆக்கள் குறைவு. இந்த ஊர் ஆக்கள் தான்.
ஆஹா, அப்போ இந்த ஊரில் வந்துட்டு அப்பங்கள் வந்துட்டு சாப்பிட்ற ஆட்கள் வந்துட்டு கூட இருக்கிறாங்க போல.
ஓ, அந்த வாகனத்தில் போகிறார்கள் வாராக்கள் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
இது ஒரு சோடி எவ்வளோவாமா அப்பம்?
வாங்க.
70 ரூபா.
70 ரூபா.
70 ரூபா போகுது. பிரச்சனை இல்லை தானே ஒரு ஜோடி. அதுவும் இல்லாமல் கனமான அப்பம்
ஓ,
ம்
என்ன. ஏனண்டா நம்ம சாப்பிட்டு பார்த்தோம் நாங்கள் இப்போ எங்களோட வளமையான அந்த தாச்சி அப்பத்தை விட 2 மடங்கு கனமாக இருக்குது.
ம் அப்படியே சுட்டு அதுக்குள்ள போட்டு மூடி வைக்கிறாங்க, சூடாக இருக்க மாட்டேன். ஏன் நீங்கள் அந்த சீனியை வந்து பாலோட கலக்கிறீல்ல?
அது சில பேருக்கு பொருந்தி சரி வராது.
சில பேருக்கு பிடிக்கும். சரி.
சிலாக்கள் சீனி இல்லாமல் சாப்பிட்றாங்க,
ஆ ரைட்டு.
சீனி இல்லாமல் சாப்பிட்றாங்க.
சிலாக்கள் சீனி
அப்போ இப்போ இனிப்பாக வேணுமென்னு சொன்னால் சீனி போட்டு சீனியை போட்டு தருவீங்க.
இந்த அருகே சீனி. ஓ, நீங்கள் சீனி கேட்டுறீங்க, நாங்கள் தந்திருப்போம்.
Right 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 right.
ஆ right right right. எங்களுக்கு தெரியாது இப்படி இருக்க மாட்டு. ரைட்.
சுட சுட சீனியோடு தான் சாப்பிடுவாங்க.
சரி, இனிப்பப்பம் வேணுமெண்டா பாலப்பத்தை வேண்டிட்டு மேலால சீனியை தூவிட்டு.
சீனியை போட்டால் சரி.
ரைட்.
எல்லாரும் அப்படி தானே நம்ம
அப்படி இந்த சூடோட அடிக்க சீனி அப்படி மெல்ட் ஆகும்.
ம்
சூடோட இருக்கு உதவி செய்யும். அப்படி என்ன சொன்னால் ஓகே. இப்போ எல்லாருக்கும் வந்துட்டு சீனி அந்த செட்
இப்போ
ம்
ஆகிறதுல தானே.
ஏன்னா எல்லாரும் இப்போ சீனி வரதக்காரர்கள் கூட.
ம் ம்
ஓ, அதனால நம்ம வந்துட்டு சீனி தேவையானாக்கள் போட்டு கேட்டீங்கன்னு சொன்னால் ஓகே.
ம்
ஆனால் நல்லா இருக்குது. இப்போ ஒரு கிராமத்து புற அப்பத்தை நீங்கள் சாப்பிடணும்னு சொன்னால் அப்படியே வந்து பார்க்கலாம்.
ம்
இந்த லைன்லேயே வந்துட்டு ஃபுல்லாக கடைகள் இருக்கிறான். மொத்தம் 13 கடை.
ம்
நாங்கள் வந்துட்டு அம்மாவை சூஸ் பண்ணி தான் வந்துருக்கோம்.
ம்
எங்களுக்கு அம்மாவை பார்த்தோன்னே அம்மாவோட பேசி அம்மாவோட பழகிட்டு சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறோம்.
இந்த கொழம்பு போகிற வேனில் வந்து கொழம்பு கொண்டு போகிறதுக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க வேனில் ஆக்கள் வந்து.
ஆ ஆ வேண்டிட்டு போவாங்க.
வேண்டு போவாங்க.
நீங்கள் யாழ்ப்பாணம் அப்பம் சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கே இன்னும் போகலையே.
ஆ,
நான்
யாழ்ப்பாணத்துக்கு கேட்டு வர இல்லையா?
இவர் யாழ்ப்பாணம் தான்.
நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து ஆட்டோவில் வந்து நாங்கள் வரக்குள்ள இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இப்படி அப்பம் முதல்ல எங்கள் அம்மா மாமார் அப்படி செய்யக்க தான் இருக்கு. இப்போ சில பேர் சொல்லி தானே அந்த புகை வந்தால் புகை மணம் அடிக்க வேண்டாம், அப்படி ஒன்றுமே அடிக்கல, எல்லாம் வந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கு.
சில ஆக்கள் சொல்கிறது அப்படி தான், புல போக சுற்றினா புக மணக்கம் வேலை சொல்லுவாங்க.
Right right right. Batticaloa அம்மாண்ட அப்பம் சாப்பிட போகிறோம். ரைட். அப்படியே பொச்செல்லாம் மேலே ஹீட்டாக எடுத்து எடுத்து கீழே வைபடுது. ஒரு கணக்கான தள்ளல் ஒன்று இருக்கணும் என்ன, இல்லாட்டி கரையை விட்டுரும்.
இல்லாட்டி கட்சி போய்
ரைட், இதில் தாங்க. ரைட், இதில் வந்து அப்பம் வேண்டிட்டோம். அம்மாண்ட அப்பம் இதை பார்ப்போம் என்ன, சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
சாப்பிட்டு பா.
ஒரு இதில் கடைக்கு பக்கத்தில் வச்சு சாப்பிட்றோம்.
இந்தியாவில் வந்துட்டு ஸ்ட்ரீட் ஃபுட்ல அப்படி சாப்பிட்டாங்க தானே பிளேட்டை வச்சு, அப்படி தானே இருக்குது.
ரைட். அம்மா சக்கரை அப்பமும் பாலப்பமும் தந்துக்கிறா
எங்கட ஏரியாவில் இந்த சக்கரை அப்பம் இல்லைண்ணே.
இல்லையா?
இல்லை, இது இல்லை.
எங்களோட சைடில் இல்லை.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த அப்பத்துக்கு மேலே அந்த கொழுக்கட்டைக்கு வைக்கிற மாதிரி அந்த இதை வச்சு தந்திக்கணும்.
வைக்கிறோம்.
அதோட பாலை இதை சாப்பிட்டு பாமா.
ஓ, அதை சாப்பிடுப்பா.
ஒன்று சாப்பிட்டு
சாஹிபி அப்போ கொடுக்கையில் எனக்கு கவலைப்பட்டார்.
ஆ, கணக்கு தேவையில்ல, கொஞ்சம் தான் சாப்பிட்றேன்.
கொஞ்சம்
நீங்கள் அந்த கொஞ்சத்தை மின்னஞ்சிடணும், தந்துடணும்.
தந்துரோடும். மற்றது
ஆ ஓகே.
எங்கட இடத்துல அப்பம் பார்த்தோம்னா நல்ல மெல்லிசா மொறு மொறுக்க இருக்கும். ஆனால் இந்த அப்பம் வந்து மொத்தமாக இருக்குது. இந்த திக்னஸை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மொத்தமாக இருக்குது. கிட்டத்தட்ட 1-2 சாப்பிட்டாலே வந்து வயிறு நிறையிற மாதிரி இருக்குது.
காணும் மாதிரி கடுமையாக சுடு.
இதுதான் அந்த சர்க்கரை அப்பம். கடிச்சு பாவம்.
இந்த அப்பத்தில் சூடாக சாப்பிட்றதா நீ ஸ்பெஷல்.
ம்
எப்படி
வா, இது வந்து கொழுக்கட்டை இது மாதிரியே தான் கிடக்கு.
நம்மள அந்த கொழுக்கொட்டை
கொழுக்கட்டைக்கு வைக்கிற உள்ளுடல் இருக்குதானே, அது மாதிரி தேங்காய் பூ, சர்க்கரை, சீனி போட்டு அதோட இந்த அப்பம் செய்திருக்கிறோம். நல்ல மொத்தமாக
நல்லா சாப்பிடுங்க, நல்லா நித்திர வரும். அப்பம் சாப்பிட்டா, பாலாப்பம் சாப்பிட்டா நித்திர வாரு.
இங்க பாருங்க, இப்போ என்ன இருக்கு அவங்கட அந்த கொழுக்கொட்டையில் இருக்கிற அந்த அந்த பால்
ஏ ஃபர்மான், பாலாப்பம் சாப்பிட்டா நித்திர வர, அது அந்த ஃபீல் சொல்லுங்களேன்.
சொல்கிறாங்க, ஆனால் கன்ஃபார்மாக தெரியாது.
ஏன்னா காலத்துலலாம் பாலாப்பம் நாங்கள் பஸ்ஸில் இந்த கொழும்பு பஸ்ஸிலேருந்து வருவோம். வந்து இறங்க அந்த எங்களோட பஸ்ஸு நாங்கள் நின்று எங்களை ஊட்ட போகிற வழியிலேயே ஒரு கடை ஒன்று இருக்கும். அங்கே பாலாப்பம் சுட்டுருக்காங்க. சாப்பிட்ட முடிஞ்சுன்னா போகலே நித்திர மசக்கதெல்லாம் போகிற
நித்ரா இதெல்லாம் போகிற நல்ல சொப்டாக இருக்குது. இது வந்து மொத்தமாக இருந்தாலும் நல்ல சொப்டாக இருக்குது. அதோட சிரட்டையில் பொச்சில் இருக்கேக்க அந்த ஒரு மனம் மெருமன் நினைப்பேன், ஒற்று மனமுமே இல்லை. நல்ல என்னென்னு சொல்கிற பழைய காலத்தில் அங்கட அம்மம்மா எப்படி அப்பம் சொல்லுவாவோ அதே மாதிரி இருக்கும்.
அந்த ஏன்னா பாரம்பரிய முறையில் எல்லாமே சமைக்காங்க இதை.
ம் மற்ற
அடுத்தது இது சீனி, நம்ம தின்றது இப்போ சீனி அப்பம், இது வந்துட்டு பால் அப்பம்.
அடுத்தது ஓ
ம்
நாம் அதை கொழுக்கட்டாப்பம் என்று சொல்லுவோம். என்ன நாம் ஒரு பேர்
ஆ
ஆ உங்களுக்கு
கொழுக்கட்டாப்பம்.
ஆ
மற்றது இதுதான் அந்த பாலப்பம்.
பால் அப்பம்.
பாலப்பத்துக்கு எப்படி பால் இருக்குன்னு பாருங்க.
இதுக்கு வந்துட்டு தேங்காய் பால் ஊற்றுவாங்க.
இது தேங்காய் பால் தானே இது மணக்குது.
நல்ல வாசம் கொண்டு அடிக்குது. இது வந்து கரையில் மொத்தமாக இருந்தாலும் இல்லை, நடுவில் மொத்தமாக இருந்தாலும் கரையில் நல்ல
சுடுவது கடுமையா
அப்படி ஆகணுங்க அப்பம்.
மொறு மொறு தான் இருக்கிறேன்
நண்பனுக்கு தூத்துக்குள்ள தலைவர் இல்லாட்டி பிறகு
பாலப்பம்.
எப்படி பாலப்பம் நல்லா இருக்கு.
ம்
எனக்கு பாலப்பம் பிடிச்சிருக்கு.
நாங்கள் வந்து இந்த பாலப்பம் வந்து அங்கே சாப்பிட ஒரு இனிப்பு தன்மையாக இருக்கும். இதில் வந்து பெருசாக அந்த இனிப்பு தன்மை தெரியலை.
இனிப்பு தேவைண்டா போட்டு தருவாங்க,
தேவையாண்டா ரைட் ரைட் ரைட். இந்த பாலை விட்டுட்டு இனிப்பு தேவையாண்டா மேலால் வந்து சீனி தூவி விடுவாங்க.
சீனி போடுவோம்.
அது கரைஞ்சி வந்து நல்லா இருக்கும். இப்போ இந்த பாலப்பத்துக்கு வந்து சீனி போடையில தனியாக வந்து தேங்காய் பால்லாம் போட்டிருக்கு.
ம்
ஆனால் நல்ல ஒரு வித்தியாசமான அந்த தேங்காய் பால் இது சாப்பிடக்க நல்லா இருக்கு.
வித்தியாசமாக இருக்கும். அதில் இன்னொன்று அம்மாவுக்கு தெரியும், சின்ன பிள்ளைகள் கேட்டால் சீனியை போட்டு தருவா, நம்மளை மாதிரி ஆட்கள் கேட்டால் சீனி போடாமல் தந்துருவா.
ம் சீனி போடணும். நம்மளுக்கு சீனி போட்டால் தான் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அதானே இதா.
ஆனால் வித்தியாசமாக இருக்குது. எந்த வித ஒரு புகமணமுமே அடிக்கலை. பழைய காலத்தில் வீட்டில் எங்களோட பாட்டி என்ன மாதிரி செய்யணுமோ அப்படி இருக்கு.
சமைக்கலாம் நல்லா டேஸ்டாக அடிக்கும். Batticaloa வரக்குள்ள ஓந்தாச்சி மடத்தை கழிச்சு அந்த பாலம் கழிச்சு வரக்குள்ளேயே ரோட்லேயே வந்துட்டு இது கூட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட நாங்கள் முன்னாடி இப்போ எங்களோட சைட் தானே, நாங்கள் முன்னாடி இதால் போய் வரக்குள்ளெல்லாம் வந்துட்டு ஒரு 3-4 கடைகளை தான்
ம்
அப்படி தானே இருக்கும்.
பார்த்துருக்கிறோம். இப்போ அம்மா வந்து சொல்லியிருந்தா 13 கடைகள் வந்துட்டு
13 கடை இருக்கு.
ம்
உருவாகிருக்கிறோம். அப்படின்னு சொன்னால் இந்த ஏரியாவில் வந்துட்டு அப்பம் வந்துட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுகளும் கூடியிருக்குது.
கூடி இருக்கு.
அதாவது இந்த ஏரியா மக்கள் மட்டுமில்லை, இது ஒரு மெயினான ரோட்.
ம் ம்
இது ட்ரிங்கோ ரோட் தானே இது, A4
இப்போ அக்கரைப்பத்துலேருந்து ட்ரிங்கோ ரோட். அதாவது இந்த இடத்துல இருந்து நாங்கள் ட்ரிங்கோமலைக்கு போகலாம், யாழ்ப்பாணத்துக்கு போகலாம், மூதூருக்கு போகலாம், கொழும்புக்கு போகலாம்.
ம் ம்
எல்லாத்துக்குமான ஒரு மெயினான ரோடாக இருக்கிறதால
மெயினான ரோட் தானே இது.
ம்
எல்லா நண்பர்களும் வந்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ நாமளும் வந்து யதார்த்தமாக வாங்குறாப்புல நிறைய மக்கள் வந்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க.
வந்து நல்ல விஷயம் உண்மையிலே.
அடுத்தது வந்துட்டு நாங்கள் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி இந்த வந்து ஒவ்வொரு டவுனையும் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி வரக்குள்ள இந்த ஏரியா வந்துக்கிட்டு ஒரு டவுன் கடைகள் ஒன்றுமே இல்லை, வெறும் ஓஞ்சா மாதிரி கிடக்கு. ஆனால் இப்போ இந்த கடைகள் வந்ததுக்கு பிறகு நல்ல நிறைய சனங்கள் இருக்கிற மாதிரி இந்த இதில். முந்தி இப்படி இல்லை, ஓஃப் தான், இந்த ஓஃப் ரோடு இது,
இப்போ ஆஃப் ரோட் மாதிரி இருந்தது.
ஆ
இப்போ சனங்கள் கொஞ்சம் ஜனப்பழக்கங்கள் கொஞ்சம் கூடினாப்புல இருக்கு.
ஓஃப் ரோடு இது. இப்போ சனம் நல்லா டெவலப்மெண்ட் நடந்துருக்கு இந்த கடைகள் வந்தது பிறகு.
உண்மையிலேயே நல்லா இருந்தது. கட்டாயம் நீங்களும் இந்த வழியால் போய்க வேண்டுங்க. அதோட வீட்டில் வச்சு இப்படி வியாபாரம் செய்ய அவையில் வந்து அவன் இந்த குடும்ப சூழ்நிலை தங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காண்டி தான் இப்படியான வீட்டில் வச்சு வியாபாரங்கள் செய்து கொண்டிருப்பினோம்.
அவைகள் வரும்
அவைகளுக்கு வந்து நாங்கள் கட்டாயமே வந்து ஊக்குவிப்பை கொடுக்கணும். அதோட அப்பவும் வந்து தரமாக இருக்குது, விலையும் வந்து ஓகேயா தான் இருக்குது.
கொடுக்கணும் கட்டாயம்.
நீங்கள் கட்டாயம் இங்கால போய்க்க வந்து வேண்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டக்களப்பு அப்பம்ண்டா மட்டக்களப்பு அப்பம் தான்.
அப்போ தான்.
ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பாருங்க கட்டாயம்.
இப்போ சொல்லுங்க.
ஆனால் எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக இந்த அப்பத்துக்கு இதுதான் ஸ்பெஷலாக செய்வாங்க.
இப்போ
சரி, நீங்க அடுத்த கேள்வி என்ன கேட்க போறீங்கன்னு தெரியுது, இவ்வளவு வாயை பொத்துவோம். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்றோம். நன்றி, வணக்கம். இதுல பாலப்பத்துக்கு மேல சீனி வேணும்டா சீனி தூவி கொடுப்பினோம். கொடுத்தாதான் இனிப்பா இருக்கும். அப்படி இல்லாட்டி சீனி இல்லாம கொடுப்பினோம். கையில விடுங்க, அப்படி சாப்பிடுங்க.
அது கையில்
தரமான அப்பம் Batticaloa அப்பம், அதுவும் பால் அப்பம்.
பாலப்பம்,
பால் அப்பம். இனிப்பு இனிப்பு இல்லாட்டி என்ன?
இந்த பாலப்பம் இனிப்பு இல்லாம சாப்பிட்டாதான் இன்னுமே நல்லா இருக்கும்.
நீ ஸ்வீட் பாய் நாமங்கிறதால என்ன செய்யணும்னா ஸ்வீட்டாக சாப்பிடணும்.
இனிப்பு போட்ட அப்பம் உண்டு.
ம் வெடில் வெடில் வெடில்
நீங்க பிச்சு ஆ வடிலண்டா
வெடிலண்டா என்ன சொல்ல நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ
எங்கட பாஷையில் வெடிலன்னு சொன்னால் சத்தமாக வெடிக்குமே பட்டாசு, அதை நாங்கள் சொல்லுவோம் வெடிலன்னு சொல்லி.
ம் ஆ ஆ
அதனால அந்த ஹை லெவல் அப்படின்றதுக்கு சொல்லுவோம் வெடில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஹை லெவல்.
இனிப்பு போட்ட அப்புறம் இன்னுமே அந்த மாதிரி இருக்கும். உங்களோட பாச பலருக்கு மட்டும் திரும்ப ஒரு நாள் வேற வரும்.
எனக்கு இந்த பாலாப்பத்தில் இந்த அறுவை பிச்சு சாப்பிட்றது தானே அந்த
ஒரு நாள் வரணும். இப்போ பழகிட்டே தானே மாமா பழகிட்டே.
ம்
ஆப்ப சாமான் இல்லை. நான் கொஞ்சம் கொஞ்சம் என்ன வீட்டுக்கு அப்பத்தை எடுத்து இந்த அறுவை பிச்சு சாப்பிட்ற பெஸ்ட்டுக்கு.
ம்
பிச்சு பிச்சு தின்றுவார்.
ம்
அதே மாதிரி ஒரு கோழி எடுத்தா முள்ளை தின்றுவார்.
ம்
அப்படி ஒரு விதமான விஷயம் எல்லாம் செய்வார்.
ம் ம் நாங்களும் சைட்டால தான் உடைச்சி சாப்பிட்றோம்.
நீங்கள் எப்படி சொல்லுங்களேன். சொல்லுங்க.
அவ்வளோ சாப்பிட்ற
சாயந்தரம் அப்படியே சாப்பிட்றாரு
ம் உடைச்சி சாப்பிட்டு மற்றதை அப்படி சுருட்டி அப்படியே லபக்கண்டு வாய்க்க.
அப்படி எல்லாமே கொண்டு அடி உண்டு.
லபக்கண்டு அடிக்கிற அப்படியே புழுக்கண்டு ஒரு வேலை.
சரி, உண்மையிலே
எங்கட பாஷை பழகுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு இருங்க.
நீங்களும் ஒரு கடி அடிங்களேன்.
எங்கே யாழ்ப்பாணத்து வழக்கம் இங்கே மட்டக்களப்பு வழக்கம் வந்து கொஞ்சம் வித்தியாசம். அதுவும் இவையில் காய்க்கிறது இன்னும் கொஞ்சம் வித்தியாசம். சரியம்மா, வாரம் போயிட்டு வாங்க. அம்மா வந்து பிஸியாக இங்கால அப்பம் சுட்டு கொண்டிருக்கிறா. நாங்கள் வெளிக்கிட போகிறோம். அம்மா அப்பம் டேஸ்டாக இருந்தது, நன்றி. வரைக்க கட்டாயம் அடுத்த பிறகு வாரம்.
ஆ சரி.
வச்சுருங்க வச்சுருங்க. நன்றி அம்மா.